திருமண பொருத்தம், அப்புறமா நட்சத்திரம் பத்திலாம் நம்ம பேசிட்டு இருந்தோம். தோஷங்கள் பத்திலாம் பேசிட்டு இருந்தோம். இப்போ ஜோசியர்கிட்ட போய் போனாலே ஏதாவது ஒரு தோஷம் சொல்லி இதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க. இந்த பரிகாரம்ன்றது உண்மையா?
பரிகாரத்தை கூட நாங்கள் கோயில் வழிபாடு அப்படின்னு சொல்லுவோம். நாங்கள்
எல்லாருக்குமே நவபாஷாணம் கிடைக்குமா சார்?
நவபாஷாணம் எல்லாமே இருக்குது.
இல்ல, ஆனா வந்து பழனி மலையில ஒரே ஒரு நவபாஷாணம் சிலை தான் இந்த உலகத்திலேயே இருக்குன்றாங்க. நீங்க எல்லா கோவிலையும் இருக்குன்றீங்க.
நவ திருப்பதின்னு இருக்குது, 9 கோயில்கள் இருக்குது.
சரி.
அதெல்லாம் வந்து 108 திவ்ய தேசத்தில் வருது. அப்புறம் நவ கைலாசம்னு இருக்குது. ஆனால் ராகுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்க அண்டரில் அந்த பவர் இருக்குது வரதுக்கு.
ஓ, அப்படி.
தீ தோஷம்னா எங்கே போகணும், அவயோக தோஷம்னா எங்கே போய் நிவர்த்தி பண்ணணும், வைநாசிகன்னா எங்கே போயிடணும், கர்ம நட்சத்திரம்னா எங்கே போகணும்
இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியவே தெரியாதே சார்.
தெரியாது.
ஜென்ரலா வந்து தெரிஞ்சது பாத்தீங்கன்னா செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், இதுதான் தெரியும். இது நீங்க புதுசு புதுசா ஏதோ சொல்றீங்க. நிறைய ஜோசியர்கள் இதெல்லாம் சொல்லி நான் கேட்டதே இல்ல.
இளைச்சவனுக்கு எள்ளு குறைச்சவனுக்கு கொள்ளுங்கிற மாதிரி யாருக்கு விரலுக்கு தந்து வீக்கணும்னு சொல்லுவாங்களே, அவங்களால முடியல அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணால் கூட அவங்களுக்கு வந்து பலன் கிடைச்சிரும்.
திருமண பொருத்தம், அப்புறமா நட்சத்திரம் பத்திலாம் நம்ம பேசிட்டு இருந்தோம். தோஷங்கள் பத்திலாம் பேசிட்டு இருந்தோம். இப்போ ஜோசியர்கிட்ட போய் போனாலே ஏதாவது ஒரு தோஷம் சொல்லி இதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க. இந்த பரிகாரம்ன்றது உண்மையா?
பரிகாரத்தை கூட நாங்கள் கோயில் வழிபாடு அப்படின்னு சொல்லுவோம். நாங்கள் பண்ணுறது வந்து பரிகாரங்கிறது வேறு மாதிரி ஆகிடுது. இது கோயில் வழிபாட்டிலே வந்து ரகசியங்கள் நிறையா இருக்குது. அந்தந்த கோயிலில் ராஜாக்கள்லாம் அந்த நாளில் வந்து கோயிலெலாம் கட்டி வச்சு நவபாஷாணங்களை வச்சு ஸ்தாபனம் பண்ணி எந்தெந்த இடங்களில் யார்
எல்லாருக்குமே நவபாஷாணம் கிடைக்குமா சார்?
நவபாஷாணம் எல்லாமே இருக்குது.
இல்ல, ஆனா வந்து பழனி மலையில ஒரே ஒரு நவபாஷாணம் சிலை தான் இந்த உலகத்திலேயே இருக்குன்றாங்க. நீங்க எல்லா கோவிலையும் இருக்குன்றீங்க.
எல்லா கோயிலும் நவபாஷாணம் இருக்காது, வந்து காம்பினேஷனாக இருக்கும். 2 பாஷாணம், 3 பாஷாணம், 4 பாஷாணம், அந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கும் உள்ளுக்குள்ளே இருக்கிறது.
ஓ, அந்த மாதிரி. ஓகே, 9 பாஷாணமும் இல்லாம எந்த இது தேவையோ அந்த 1 2 இருக்கும். ஓகே.
அது சிலைகளுக்கு அடியில் வச்சுருப்பாங்க. இருக்கும்போது சிலைகளுக்கு அடியில் இந்த எந்திரம் வைக்கும்போது
அஷ்டபந்தனம்னு ஒண்ணு போடுவாங்களே, ஆரஞ்சு கலர்ல.
அது அது மருந்து, மருந்து சாத்துறது, அது நகராமல் இருக்கிறதுக்காக, அந்த விக்கிரகம் நகரக்கூடாதுங்கிறதுக்காக அஷ்டபந்தனம் அது மருந்து சாத்துறது.
ஆ ஆ. ஓ ம் ம்
இது வந்து 9 நவகிரகங்களுக்கும் 9 விதமான பாஷாணங்கள் இருக்குது.
ம்
இப்போ சூரியன் எடுத்தால் உங்களுக்கு மெர்க்குரி பாதரச பாஷாணம், இப்போ சந்திரன் எடுத்தால் கந்தக பாஷாணம், செவ்வாயின்னு எடுத்தால் லிங்க பாஷாணம், புதன் எடுத்தால் மிருகாசிங்கி, குருன்னு எடுத்தால் வெள்ளை பாஷாணம், சுக்கிரன் எடுத்தால் மனோசிடை, அப்புறம் சனி பகவான் எடுத்தால் அரிதாரம்.
ம் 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 ஓ ம் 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 ம். சோ யாருக்கு எந்த கிரகத்துல பிரச்சனையோ அந்த அந்த கிரகத்துக்குரிய பாஷாணம் கலந்து சிலை வச்சிருவாங்களோ ராஜாக்கள் வந்து.
ஆமாம் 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 ஆமாம். ஸோ அங்கே போகும்போது நமக்கு நிவர்த்தி ஆகும்.
ம் ம். Okay sir. இப்ப ராஜாக்கள் அவங்களுக்கு வந்து அந்த காலத்துல இந்த பாஷாணம்லாம் கிடைச்சது, சிலை வச்சாங்க. இப்ப இருக்க பாமர மக்களுக்கு வந்து அந்த பாஷாணம்லாம் கிடைக்காது.
அவங்களுக்கு தெரியாது, அதை பற்றி தெரியாது. அதுதான் நம்ம வந்து எடுத்து தரமே. இப்போ ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்குங்கிறத வச்சு
சோ எந்த கோவில இந்த பாஷாணம் இருக்குன்றத பார்த்து இந்த கிரக பிரச்சனைக்கு இந்த கோவிலுக்குன்னு சொல்லுவீங்க.
இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறோம். சொல்லும்போது அவங்களுக்கு நிவர்த்தி ஆகுது.
மெயின் காரணம் வந்து தமிழ்நாட்டில் நம்ம எங்கே வேணாலும் இருக்கோம், நீங்கள் இங்கே போங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு நிவர்த்தி ஆகுது. பக்கத்துலேயே கோயில் இருக்கு போகலாமா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு அதை பற்றி தெரியாது. எல்லாம் சிவன் தான், எல்லாம் முருகன் தான், எல்லாமே அம்பாள் தான். ஆனால் அங்கே போகும்போது அந்த இடத்துல
ஓ, இந்த பர்டிகுலர் கோவிலுக்கு போகணும்னு சொல்றதுக்கு இதுதான் காரணம்.
ஆமாம், பர்டிகுலர் பிளேஸு பர்டிகுலர் டேஸில் சொல்கிற நாள் அங்கே போயிட்டு
ஓகே. இப்ப எல்லா முருகர் கோயிலும் முருகர் கோவில் தானே, எல்லா சிவன் கோயிலும் சிவன் கோவில் தானேன்னு நம்ம சொல்ல முடியாது. சோ இந்த கிரகத்தினால இந்த ஒரு தோஷம் இருக்கு, இந்த ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த கோவிலுக்கு போகணும்னு சொல்றது.
அந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லுவோம்.
இது எந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்கு சார்?
நல்ல எஃபெக்டாக இருக்குது, நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு.
ஆனா ஒரு சில பேருக்கு எத்தனையோ கோவிலுக்கு போயாச்சு, எத்தனையோ பரிகாரம் பண்ணியாச்சு, ஆனா கல்யாணமே ஆகல அப்படின்ற மாதிரி இருக்கு. அது எதனால சார்?
கர்மா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுல ஆகும் அவங்களுக்கு, ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும் அவங்களுக்கு, டிஃப்ரெண்ட் ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும் வரத்துக்கு. பண்ணிட்டாங்களா அதுக்காக வந்து எதுவுமே வீணாக போகாது. பண்ணது வந்து என்றைக்கு வீணாகாது.
இல்ல, எனக்கு தெரிஞ்சே ஒரு சில பேருக்கு 40-45 வயசுல எல்லாம் கூட கல்யாணம் ஆகாம இருக்கு.
அது ப்ராப்பராக பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஆயிருக்கும் அவங்களுக்கு. இப்போ நம்ம கொடுக்குற மெத்தட் படி அவங்க போயிட்டு வந்து பண்ணிட்டு வந்தாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் அமைஞ்சு போயிடும்,
அவங்களுக்கு இந்த ப்ராப்பர் கைடன்ஸும் கிடைச்சிருக்கணும்ல, சரியான அஸ்ட்ராலஜரை பார்த்துருக்கணும், அங்க எந்த கோவிலுக்கு கரெக்ட்.
கிடச்சிருக்கணும்.
ஏன்னா ஒரு சில பேர் வந்து ஃபிக்ஸடா இந்த கோவிலுக்கு போங்கன்னு அனுப்பிடுறாங்க. ராகு கேது தோஷமா காலாஸ்திரி போன்றாங்க, அது கரெக்டா சார்?
அப்படின்னு போக முடியாது. அது ஸ்பெசிஃபிக்காக. ஏன்னா சிவனே வந்து இப்போ நவ கைலாசம் நவ திருப்பதினு வச்சுருக்காங்க. அங்கே போனால் வந்து ராகுக்கு எதுவுமே கிடையாது, கிரகங்களே கிடையாது.
ஓ, ஓகே.
அங்கே போனால் வந்து பெருமாள் தான் இருக்காங்க.
எங்க சார் அது?
இப்போ தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி பக்கத்தில் நவ திருப்பதினு இருக்குது, 9 கோயில்கள் இருக்குது.
சரி.
அதெல்லாம் வந்து 108 திவ்ய தேசத்தில் வருது. அப்போ நவ கைலாசம்னு இருக்குது. ஆனால் ராகுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்க அண்டரில் அந்த பவர் இருக்குது வரதுக்கு.
ஓ, அப்படி.
ஆமாம்,
ஓகே. சோ இப்ப அந்த இடத்துக்கு எதுக்கு போகணும் சார்? இப்ப நவ கைலாசம் வந்து
அந்த இடத்துல ஆமாம், அந்த தோஷங்கள் இருக்கிறவங்களுக்கு அங்கே வந்து போயிட்டு பண்ணிட்டு வரணும், நிவர்த்தி பண்ணிட்டு வரதுக்கு. யாரா இருக்கு எந்த தோஷம், எங்கே போனால் நிவர்த்தி ஆகும்னு இருக்குது, அங்கே போய் பண்ணிட்டு. தீ தோஷம்னா எங்கே போகணும், அவயோக தோஷம்னா எங்கே போய் நிவர்த்தி பண்ணணும், வைநாசிகன்னா எங்கே போயிடணும், கர்ம நட்சத்திரம்னா எங்கே போகணும்
இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியவே தெரியாதே சார்.
தெரியாது. அதான் வரணும். வந்தாங்கன்னா நிறைய பேர் அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணி நிறைய பேர் போய் சேரணுங்கிறது தான் நம்மளோட. நிறைய பேர் போய்
ஏன்னா ஜென்ரலா வந்து தெரிஞ்சது பாத்தீங்கன்னா செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், இதுதான் தெரியும். இது நீங்க புதுசு புதுசா ஏதோ சொல்றீங்க. நிறைய ஜோசியர்கள் இதெல்லாம் சொல்லி நான் கேட்டதே இல்ல.
காமனாக படிக்காதனால அது தெரியல, ஏதோ படிச்சுட்டு வந்து சொல்கிறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சது சொல்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ நம்மளாம் படித்து வந்ததுனால கொஞ்சம் எல்லாருக்கும் ரீச் ஆகணும்.
ஓகே, கோவிலுக்கு போற பரிகாரம் வந்து நீங்க சொல்றீங்க.
நிறைய பேருக்கு
ஆனா ஒரு சில ஜோசியர்கள் வந்து இவ்வளவு பணம் கொடுங்க, பூஜை பண்ணணும், அந்த பூஜை பண்ணணும்னு சொல்லி பண்றாங்க, ஹோமம் வளர்த்தி பூஜை பண்றாங்க. அது கரெக்டா? அது
தப்புன்னு சொல்ல முடியாது, கரெக்டுன்னு சொல்ல முடியாது. அவங்க மனநிலைகள் பொறுத்து அவங்க என்ன பண்ணுறாங்க, ரீட் பண்ணிடுறாங்க. அவங்களால கொடுக்க முடியும் அப்படின்னா எக்ஸ்பிளாய்ட் பண்ணி நிறைய பேர் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி பண்ணுறதுக்கு அந்த கர்மாக்கெல்லாம் தேவையில்லாமல் யாரையும் வந்து அனாவசியமாக செலவழிக்கக்கூடாது.
ஓ, ஓகே
என்ன தேவையோ அதை மட்டும் சொல்லிட்டு நம்ம விட்டால் போகிறோம், நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க, உங்களுக்கு சரியாகும்னு சொல்லிட்டு.
ஓகே, சரி. அதுக்கு பலன் கிடைக்குமா? அவங்க வந்து ஜோசியர் வந்து பணம் வாங்குறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்ப வந்து ஏதோ ஒரு பூஜை பண்றாங்கன்னா அதுக்கான பலன் எந்த அளவுக்கு இருக்கும்?
அவங்க எப்படி அவங்க எந்த அளவுக்கு பண்ணிட்டாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா? பண்ணதை பொறுத்து இருக்கு. நமக்கு
பூஜை எல்லாமே ஒரு வரைமுறை தானே சார்?
இருக்குமா, நிறைய பேர் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. பணத்துக்கு ஆசைப்பட்டு நிறைய பேர் பண்ணுறதுனால தான் ஏமாத்த இருந்துடுறது.
ஓகே. அதுக்கப்புறம் இந்த ராசிக்கல் போடுங்க, இந்த ராசிக்கல் மோதிரம் போடுங்க, அப்புறமா மந்திரிச்சு கயிறு கட்டுங்க, இந்த கலர் கயிறு கட்டுங்க, இந்த கோவில போய் கயிறு கட்டுங்க, இதெல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு சரியான நடைமுறை?
அதான் எத்த சின்ன பித்தம் தெளியணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஏதோ ஒன்று நம்ம பண்ணால் நடக்குமே, சரி இது சீப்பாக இருக்குது நம்ம பண்ணிட்டு போயிடலாமே அப்படிங்கிறதால பண்ணிட்டு போயிடுறாங்க அவங்க.
ஓகே, எது எது எந்த அளவுக்கான பலன் கொடுக்கும், எதெல்லாம் இதெல்லாம் சும்மா வேஸ்ட்னு சொல்வீங்க?
பெரும்பாலும் ஜாதகம் பார்த்து அவங்க வந்து நிவர்த்தி பண்ணும்போது அவங்களுக்கான இது கிடைக்கிறதுங்கிறது என்னோட பொறுத்தவரையில்.
அதுதான் சார், நிவர்த்தியிலேயே வந்து இத்தனை வழிமுறைகள் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கோவிலுக்கு போறது ஒரு வழிமுறை இருக்கு, இந்த மாதிரி ஹோமம் வளர்த்து பூஜை பண்றது ஒரு வழிமுறை இருக்கு, ராசிக்கல் மோதிரம் போடுறது அது ஒரு வழிமுறை இருக்கு, கயிறு மந்திரிச்சு கட்டுறது, அந்த மாதிரி இந்த கலர் கயிறு கட்டுங்க, அந்த மாதிரி ஒரு வழிமுறை இருக்கு.
ஆமாம்.
இத்தனை வழிமுறை இருக்கு இல்லையா? இதுல எது வந்து சிறந்தது, எது வந்து ஓரளவுக்கு பலன் தரும்னு நான் கேக்குறேன்.
இது வந்து சாதாரணமாக ஜாதகம் பார்த்து பண்ணும்போது சரியாயிடும். மோஸ்ட்லி அவங்களுக்கு எல்லாமே சரியாயிடும். சப்போஸ் இல்லை அப்படின்னா யாருக்கு ஹோமம் பண்ணணும், யாருக்கு அபிஷேகம் பண்ணணும், யாருக்கு என்ன பண்ணணுங்கிறது இருக்குது.
ஓகே, அபிஷேகம்.
ஸோ அவங்க அபிஷேகம் ஆராதனை.
ம்.
இது வந்து சிவன் வந்து அபிஷேக பிரியர், அலங்கார பிரியர் வந்து பெருமாள்.
ம். ஓ, ஓகே.
ஸோ யாருக்கு அலங்காரம் பண்ணணுமா, அல்லது அபிஷேகம் பண்ணணுமா, அல்லது மந்திரம் சொல்லணுமா?
அதுவுமே பர்டிகுலரா எந்த கோவில்ல பண்ணணும்னு வேற இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம், எந்த இடத்துல போய் பண்ணணும் நிச்சயமா.
நிறைய பெருமாள் கோயில் இருந்தாலும் எந்த பெருமாள் கோயில்ல போய் பண்ணணும்னு இருக்கு.
ஆமாம் ஆமாம். இப்போ வேதிபாத தோஷம்னு சொன்னேன் இல்லையா, அந்த வேதிபாத தோஷங்கும் பொழுது வேதி பாதம், வேதி பாதம் அதான் அந்த சன்னபதி தர்ப்பணம் 96 தர்ப்பணங்கள் சொன்னேன் இல்லையா, அதில் வேதி பாதம் வைதுருதின்னு 2.
என்ன வேதை பாத வேதி பாதம். ஓகே. ஆமா. அது என்ன சார் அது?
அது வந்து பஞ்சமகாபுருஷ பாதக தோஷம்னு பேர்.
ஆ ஆ.
கொலை, களவு, இது பண்ணது, இன்னொருத்தர் சொத்தை அபகரித்தது, அப்புறம் அரசு சம்மந்தப்பட்டது அபகரித்தது, அவங்களாம் இந்த மாதிரி இருப்பாங்க.
ம் ம் ம்
அதுக்கான தோஷங்கள் பரிகாரங்கள் வந்து எந்தெந்த லக்னத்தில் பிறந்திருக்காங்க, நீரா நெருப்பா பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா, அந்த பஞ்சபூதத்தில் எங்கே பிறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான நிவர்த்தி ஸ்தலம் இருக்குது.
ம் ம். ஓ, ஓகே.
அங்கே போய் அவங்க பண்ணிட்டு வரணும்.
கரெக்டா அந்த ஸ்தலத்துக்கான அந்த கோவில் கண்டுபிடிச்சு அந்த கரெக்டான கைடன்ஸ் கிடைச்சு அங்க போய் பண்ணிட்டு வந்தா அதுக்கான பலன் கிடைக்கும்.
ஆமாம், அப்போ பண்ணும்போது அவங்களுக்கு நிவர்த்தி ஆகுது.
ஓகே.
அது மாதிரி அன்னதானங்கள் வந்து ஒரு வருஷத்தை 4 நாள் அன்னதானங்கள் பண்ணுறது, ஒரு மாதத்துக்கு 4 நாள், மொத்தம் வந்து 48 நாள்.
ம் ம்
ஒரு மணியில் 48 நாள் சொல்கிறோம் இல்லையா, எப்படி 48 வருது அப்படிங்கிறது வந்து 12 கட்டம் வந்துடுது ராசி, 27 நட்சத்திரங்கள் வந்துடுது.
ம் ம்.
ஸோ 12 27 அப்புறம் 9 கிரகங்கள் வரும்போது 48 வந்துடும். எல்லாம் கூட்டி வரும்போது அந்த 48 நாளுங்கும்போது 4 12 4 48 அமாவாசை, இந்த மாதம் தமிழ் மாதம் பிறக்கிறது இல்லையா, தமிழ் மாதம் ப்ளஸ் வைதுருதி அண்ட் வீதிபாதம், இந்த 4 நாளும் அவங்க வந்து அன்னதானம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்பேற்பட்ட தோஷம்.
ஓகே. ம் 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 ம். ஓகே. என்ன இன்னைக்கு சார் அமாவாசைக்கு?
அமாவாசை, அப்புறம் வந்து தமிழ் மாதம் பிறக்கிறது இல்லையா, தமிழ் மாதம், அப்புறம் வைதுருதி, நாமயோகம், 27 நாமயோகங்களில் கடைசி நாமயோகம்
ம். ஆமா. வைதுருதின்னா என்னது? அதுவும் புரியல. அது எப்படி கண்டுபிடிக்கிறது? எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது.
பஞ்சாங்கத்தில் இருக்கு.
பஞ்சாங்கத்துல இருக்கு. ஓகே. ஒவ்வொருத்தருக்கும் மாறுமா அது?
மாறாதே, இது காமனாக தானே இருக்கும், பஞ்சாங்கத்தில் காமனாக தானே இருக்கும்.
ம்.
அன்றைக்கி டே வரும்போது இப்போ நாளைக்கு வந்து இது வருது, மாசப்பருப்பு வருது.
ஓகே. ஆமா.
இப்போ அடுத்தது வந்து வைதுருதின்னு போட்டிருப்பாங்க, வைஸ்ரா அப்படின்னு போட்டுருவாங்க, வைதுருதி சார்தம்னு போட்டிருப்பாங்க, வேசரான்னு போட்டுருவாங்க, வேதிபாத சார்தம்னு போட்டிருப்பாங்க.
ஓஹோ. ஓகே. ஓ, ஓகே. டெய்லி ஷீட் கேலண்டர்ல போட்டிருக்குமா?
டெய்லி ஷீட்டில் இருக்காது, பஞ்சாங்கத்தில் தான் இருக்கும். அவங்க யாருமே இதான் யோகமே யாரும் யூஸ் பண்ணுறது இல்லை.
பஞ்சாங்கத்துல தான் இருக்கும். அப்புறம் இந்த பஞ்சாங்கம் வாங்க கூடாது, நம்ம காசு கொடுத்து வாங்க கூடாது, யாராவது தான் வாங்கி கொடுக்கணும்ன்றாங்க. அப்படியா?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அப்படிலாம் இல்ல.
கொடுத்தா அந்த தர்மம் வேற ஒன்றும் நம்ம வாங்கி கொடுத்தோம்னா அவங்களுக்கு புண்ணியம் போயிடுறது வர்றதுக்கு.
ஓ, ஓகே.
அதனால் பண்ணுறது.
ஸோ இதெல்லாம் பார்த்து மாசத்துல 4 நாள் வந்து
4 நாள் அன்னதானம் பண்ணும்போது அவங்களுக்கு எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும்
அமாவாசை சொன்னீங்க, வருஷப்பிறப்பு சொன்னீங்க, அப்புறம் ஏதோ வைத்ருதி, வேதி பாதம், இது ரெண்டு, இந்த கடைசி ரெண்டு எப்படி கண்டுபிடிப்பாங்க மக்கள்னு எனக்கு தெரியல.
வைதுருதி வேதி பாதம், வேதி பாதம்
அதுக்கு எதனா ஒரு ஈஸியான வே இருக்கா?
அதுக்கு தான் நாங்கள் சர்டிஃபைட் பண்ணி கொடுத்துறது. நான் டைப் பண்ணி ஒரு வருஷத்துக்கு சர்டிஃபைட் பண்ணுறேன். So எல்லோரும் ஃபாரினில் நிறைய பேர் இருக்காங்க.
okay.
ஸோ எல்லோரும் என்கிட்ட இப்பயே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம். இல்ல, கொஞ்சம் மக்களுக்கு தெரிஞ்ச டே, மாசப்பிறப்பு வந்து மக்களுக்கு தெரியும், அமாவாசை தெரியும். அந்த மாதிரி ஏதாவது பிரதோஷம் அந்த மாதிரி சிம்பிளா சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ஆமாம், இது தெரியாதுதான், பட் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் எல்லாரும் அவேர்னஸ் வந்து இனிமேல் வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்.
இது எல்லாருமே பண்ணலாம்.
எல்லாருமே பண்ணலாம், யார் வேணாலும்
எல்லாருமே பண்ணா என்ன மாதிரியான தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகுமா?
நிவர்த்தி ஆகும். 48 நாள் பண்ணும்போது 48னா வருஷத்துக்கு 48 நாள், மாதத்துக்கு 4 நாள்.
48 நாள் பண்ணணும். ஓ, ஓகே ஓகே. ஸோ மாசத்துக்கு 4 4 நாள் பண்ணிட்டு வரும்போது
ஒருத்தருக்கு 2 பேர் கொடுத்தாலும் சரி. இதுலேயே இன்னொன்று, நான் கஷ்டப்படுறேன், எனக்கு எதுவுமே இல்லை, பரவாயில்லம்மா நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், இந்த ரவை இருக்கு இல்லையா, ரவையும் சர்க்கரையும் கலந்து இந்த எறும்பு இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடத்துல அவங்க போட்டு வந்துடுறாங்க.
ஆமா.
முடியலன்னா இருக்குது. இப்போ இளைச்சவனுக்கு எள்ளு கொச்சவனுக்கு கொள்ளுங்கிற மாதிரி யாருக்கு விரலுக்கு தந்து வீக்கணும்னு சொல்லுவாங்களே, அவங்களால முடியல அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணால் கூட அவங்களுக்கு வந்து பலன் கிடைச்சிரும்.
Okay okay.
இப்போ கேட்டிங்களே யார் யார் வந்து பண்ண முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு. ஸோ இதுக்கான வழிமுறைகள்
இந்த கோவில்ல கயிறு கட்டுற பரிகாரம்லாம் எந்த அளவுக்கு சார் அது வந்து பலன் கொடுக்குது?
இருக்குது. பட் அவங்க பண்ணுறவங்களை பொறுத்து இருக்குது. காசுக்கு ஆசைப்படாமல் பண்ணுறாங்களா, உண்மையாக பண்ணுறாங்களாங்கிறத பொறுத்து இருக்குது.
சரி, கோவில் வாசல்ல எல்லாருமே விக்கிறாங்க 20 ரூபா 10 ரூபாய்க்கு கயிறு.
அது அந்த அளவுக்குன்னு சொல்ல முடியாது. அது ஒரு எஃபெக்டிவாக சொல்ல முடியாது.
இப்ப திருப்பதி போயிட்டு வந்தா ஒரு கயிறு, ஒரு அம்மன் கோயில் மேல் மருவத்தூர் போயிட்டு வந்தா ஒரு கயிறு.
ஒரு அடையாளம் போயிட்டு வந்தவங்கிறதுக்கு போயிட்டு வந்தால் கேட்பாங்களே, திருப்பதி போனியா, காசி போனியா, காசி கயிறு காசி கயிறு அப்படிங்கிறது ஒரு அடையாளம் தான்.
ஆமா, காசி கயிறு. அது எத்தனை நாள் கட்டியிருக்கணும்?
அது வந்து 90 days. 90 days.
90 days. பெண்களும் 90 டேஸும் கட்டியிருக்கலாமா? ஏன்னா தலைக்கு குளிப்பாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது ஒன்றும் முக்கியம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
90 டேஸ்
பெண்களுக்கு இடது கையும் ஆண்களுக்கு வலது கையும் வரும்.
கட்டணும்.
ஏன்னா சூரியன் சந்திரன் மாறிடுதுல அவங்களுக்கு, வலது கண்கள் சூரியன், இடது கண்கள் சந்திரன் என்பது பெண்களுக்கு. அதனால தான் வலது இடதுன்னு வருது மாறுறதுக்கு.
ஸோ பரிகாரங்கள்னு வந்து சொல்றதெல்லாம் முற்றிலும் பொய்யும் கிடையாது, முற்றிலும் உண்மையும் கிடையாது. ஸோ யார்கிட்ட போய் நம்ம பார்க்குறோம் ஜாதகம்ன்றதை பொறுத்து தான் இருக்கு. ஸோ அந்தந்த ஜாதக ராசிக்குன்னு ஒரு கோவில் இருக்கா சார்? இந்த ராசிக்கு இந்த நட்சத்திரத்துக்குன்னு கோவில் இருக்கா?
ராசிக்கு கோயில் இருக்குது. இருந்தாலுமே இந்த ஸ்பெசிஃபிக்காக பண்ணும்போது அதுவும் போகலாம். பட் ஏன்னா எல்லா கோயிலும் போயிட்டு எல்லாராலும் போக முடியாது. ஸ்பெசிஃபிக்காக உள்ளது வந்து பண்ணிட்டு வரலாம்.
அந்த கட்டத்துல என்ன பிரச்சனையோ அதுக்கேற்ற கோவில் சொல்லுவீங்களே.
அதுக்கு எந்த கோயில்கள் இருக்குது.
Okay okay sir.
இந்த 14 கர்ம நட்சத்திரங்கள் இருக்குது. அவங்க வந்து மொத்தம் வந்து எத்தனை 9 கிரகங்கள் இருக்கு இல்லையா, 4க்கு மேற்பட்டது அவங்க கர்ம நட்சத்திரத்தில் பிறந்துட்டாங்க அப்படின்னாலே லைஃப்பில் வந்து சக்கரை மாதிரி சுற்றி விடுவாங்களே.
புரியல சார் எனக்கு.
கர்ம நட்சத்திரம் பிறந்ததுக்கு நம்ம பிறந்திருக்கோம் இல்லையா, மொத்தம் வந்து 9 கிரகங்கள் இருக்குல்ல, 9 கிரகங்களில் 4க்கு மேற்பட்ட கிரகங்கள் கர்ம நட்சத்திரத்தில் பிறந்துட்டாங்க அப்படின்னால் கர்ம நட்சத்திரம்
ஆமா சார். ஆமா. 4க்கு மேற்பட்ட கிரகங்கள்னா என்னது?
மொத்தம் 9 கிரகம் தானே இருக்கு.
ஆமா ஆமா.
9 கிரகங்கள் எல்லாருக்குமே இருக்கு. அந்த கிரகங்கள் வந்து ஒரு நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கும். ஏதோ ஒரு இடத்துல போய் உட்காந்துருப்பாங்கல்ல, ஒரு நட்சத்திர சாரம் இருக்கும் இல்லையா, அதில் வந்து கர்ம நட்சத்திரம்னு இருக்கு.
ஆமா ஆமா. ஓ, நட்சத்திரத்திலே கர்ம நட்சத்திரம்னு வேற வரும்.
அந்த கர்ம நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருது அப்படின்னு சொன்னால் கர்ம நட்சத்திரம் இருக்கு.
அது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாறுமா?
ஆமாம், ஒவ்வொரு ராசியும் இப்போ வந்து மேஷம் எடுத்தா அஸ்வினி, மேஷம் ரிஷபம்னு எடுத்தால் வந்து இது வரும், மிருகசீஷம் வரும்.
ம்.
ஒன்றா
ஒரு ரிஷப ராசிக்கு வந்து கர்ம நட்சத்திரம் வந்து மிருகசிரிஷமா?
மிருகசீஷமாக வரும், மிருகசீஷம். அது மாதிரி இதில் எடுத்தீங்களா திருவாதிரை வரும், மிதுனத்தில் எடுத்தீங்களா அந்த மாதிரி ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் கர்ம நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த கர்ம நட்சத்திரத்தில் 4க்கு மேற்பட்டது அவங்க பிறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாலே
அந்த கர்ம நட்சத்திரத்துல 4 கிரகம் இருக்கு.
4 கிரகம் இருந்தது தான் அந்த திசைகள் நடக்கும் இல்லையா? அந்த திசைகள் நடக்கும்போது அவங்களுக்கு வாட்டி வதச்சிருக்கும் இருக்கிறது கர்மா.
ஓகே. ஓகே.
அந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா எல்லாருக்கும் பிறக்க மாட்டாங்க. பிறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும் இருக்கிறதுக்கு அது கோவில் இருக்குது, அதுக்கான ஸ்தலங்கள் இருக்குது.
அவங்களுக்கு என்ன பரிகாரம் சார் சொல்வீங்க? கோவில் தான் பரிகாரம்னாலே வந்து
கோவில் தான், எல்லாமே கோவில் தான். பரிகாரம்னு சொல்கிறதே இல்லை, கோயில் வழிபாடு, கோயில் வழிபாடு, அது நிவர்த்தி.
கோவில் வழிபாடுதான். சோ பரிகாரம்னு சொல்லக்கூடாது, பிரச்சனைக்கான தீர்வு வந்து கோவில் வழிபாடுதான்.
கோயில் வழிபாடு. ஆமாம், இப்போ சாதாரணமாக போகிறோம், அர்ச்சனை பண்ணுறோம், பண்ணிட்டு வரோம், அதுதானே கோயில் வழிபாடு தான் நம்ம சொல்கிறது. பரிகாரம்னு சொல்கிறது இல்லை, நம்ம ஜெனரலாக போயிட்டு வருது அந்த மாதிரி. ஸோ அதில் நிவர்த்திகள் இருக்குது.
இவ்வளோ நேரம் வந்து எங்க நிகழ்ச்சிக்கு வந்து திருமண பொருத்தம், தோஷங்கள், பரிகாரங்கள் இதை பத்திலாம் விளக்கமா நிறைய தெரியாத விஷயங்களை, புதுமையான விஷயங்களை எங்களுக்காக விளக்கமா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.